வருஷத்தில் சில குறிப்பிட்ட நாட்களை மட்டுமே ரொம்பவே சக்தி வாய்ந்த நாளாக சொல்கிறேங்க. இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட முறையில் வழிபட்டோம்னா நம்ம கேட்கக்கூடிய வரங்கள், நம்முடைய வேண்டுதல்கள் அப்படியே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் முருகப்பெருமானுடைய அருளை பரிபூர்ணமாக பெறுவதற்கு கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த அஞ்சு நாட்களை நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுங்க. அந்த அஞ்சு நாட்களில் நம்ம எப்படி முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகை நட்சத்திரமும் முருகப்பெருமானுக்குரியதாகுங்க. அதே போல் கார்த்திகை மாதமும் முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உகந்த மாதமாக சொல்லப்படுது. மேலுமே முருகப்பெருமானை கார்த்திகை மாதத்தில் ஒரு குறிப்பிட்ட முறையில் நம்ம வழிபட்டோம்னா நீண்ட நாட்களாக நிறைவேறாத வேண்டுதல்கள் கூட முருகப்பெருமானுடைய அருளால் அந்த வேண்டுதலானது நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கார்த்திகை மாதம் என்பது சிவபெருமான், ஐயப்பன், பெருமாளுக்கு மட்டும் இல்லைங்க, முருகப்பெருமானுக்குரிய வழிபாட்டிற்குரிய ஏற்ற மாதமாக சொல்லப்படுது. இந்த மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை, சஷ்டி போன்ற நாட்களில் விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப அதிகமான பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் ரொம்பவே விசேஷமானதாகுங்க. அதே போல் இந்த மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி திதிகளில் விரதம் இருப்பது மிக அற்புதமான பலன்களை நமக்கு கொடுக்குங்க. அதில் சில குறிப்பிட்ட நாட்களில் மட்டும் ரொம்பவே சக்தி வாய்ந்த நாளாக சொல்கிறேங்க. இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட முறையில் வழிபட்டோம்னா நம்முடைய வேண்டுதல்கள், வரங்கள் அனைத்துமே அப்படியே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்படி இந்த வருஷத்தில் வரக்கூடிய மிக சக்தி வாய்ந்த நாட்களில் ஒன்று தாங்க இந்த வருஷம் நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரையிலான ஐந்து நாட்களும் ஆகுங்க. இந்த ஐந்து நாட்களும் முருகப்பெருமான முறையாக வழிபட்டோம்னா நம்முடைய வேண்டுதல்கள் அப்படியே நிறைவேறும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி மற்றும் அதற்கு முந்தைய நான்கு நாட்களும் ரொம்பவே சக்தி வாய்ந்த நாட்களாகுங்க. இந்த ஐந்து நாட்களும் முருகப்பெருமானிடம் என்ன வேண்டினாலும் அது கண்டிப்பாக கிடைக்கும். இது பிரபஞ்சத்தின் சக்தி அதிகரிக்கக்கூடிய நாட்களாகவும் சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே முருகனுடைய அருளால் வேண்டியது நடக்க இந்த ஐந்து நாட்களுமே என்ன செய்ய வேணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
இருபத்தி ரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வரையிலான ஐந்து நாட்களும் காலை மற்றும் மாலை நேரத்தில் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் உங்களால் எத்தனை முறை முடிகிறதோ அத்தனை முறை முருகப்பெருமானை மனதார வேண்டிக் கொண்டு முருகப்பெருமானுடைய சன்னதியை சுற்றி வாங்க. கடைசி நாளான வளர்பிறை சஷ்டி திதி வரக்கூடிய நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு போய் ஆயிரத்தெட்டு முறை முழுவதுமாக ஆலயத்தை சுற்றி வர வேணுங்க. இப்படி நம்ம வழிபடுவதனால நம்முடைய வேண்டுதல்கள் அடுத்த பன்னிரெண்டு நாட்களுக்குள்ள அப்படியே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. முருகப்பெருமான் ஆலயத்தை சுற்றி வரும்போது முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களையோ கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ் போன்ற பாடல்களையும் மீண்டும் மீண்டும் சொல்வதனால நம்முடைய ஆற்றல்கள் மிக வேகமாக முருகப்பெருமானுடைய அருளை ஈர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே இது போல அற்புதமான சக்தி நிறைந்த நாட்கள் வருங்க. பல நாட்களாக வேண்டுதல்கள் நிறைவேறாதவங்க இந்த ஐந்து நாட்களையும் தவற விடாம முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. முருகப்பெருமானுடைய அருளால நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலானது நிறைவேறுங்க. முடிஞ்சதுன்னா தினமும் ஒரு மணி நேரம் மௌன விரதம் இருக்கலாங்க. அதுவும் குளிகை நேரத்தில் இப்படி மௌனம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டு பாருங்க. நீங்கள் எதிர்பார்க்காத பல மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்குங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திர நாளில் முருகப்பெருமான விரதம் இருந்து வழிபட்டோம்னா வேண்டிய வரங்கள் அனைத்துமே நிச்சயமாக கிடைக்குங்க. முருகனுடைய அருளை பெறுவதற்கு ஏற்ற மிக சிறந்த வழிபாட்டு முறைகளில் ஒன்றாக சொல்லக்கூடியது கார்த்திகை விரதமாகுங்க. கார்த்திகை விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. கார்த்திகை விரதம் முருகப்பெருமானுக்கு மிக முக்கியமான விரத நாளாகவும் சொல்லப்படுது. இந்த நாளில் நம்ம முறையாக விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டோம்னா அனைத்து நலன்களும் நமக்கு கிடைக்குங்க. வாழ்க்கையில் யோகமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கூட கார்த்திகை நட்சத்திர நாளில் விரதம் இருந்து வழிபட்டாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வருங்க. அது மட்டும் இல்லாமல் திருமணம், குழந்தை, வேலை, தொழில், சொந்த வீடு கட்டுவது, செவ்வாய் தோஷம் போன்ற அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து விடுங்க. முருகப்பெருமானுடைய அருளானது முழுமையாக உங்களுக்கு கிடைக்குங்க. கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் அதிகாலையில் எந்திரிச்சு குளித்து விட்டு வீட்டு பூஜை அறையில் சாட்கோண கோலம் வரைய வேணுங்க. அதன் மீது ஆறு அகல் விளக்குகளில் நம்ம தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேணும். முடியாதவங்க முருகனுடைய படத்திற்கு இரண்டு பக்கத்திலையுமே நெய் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாங்க. நெய்வேத்தியமாக பழம், தேன் கலந்த பால், சர்க்கரை பொங்கல் இதில் எது உங்களால் முடியுதோ அதை அன்றைய நாளில் முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இந்த நாளில் வெற்றிலை தீபம் ஏற்றுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இந்த சக்தி வாய்ந்த கார்த்திகை விரதத்தை இருக்கக்கூடியவங்க நாள் முழுவதும் தண்ணீர் மட்டும் குடிக்காமல் விரதத்தை கடைபிடிக்க வேணுங்க. முடியாதவங்க பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதத்தை கடைபிடிக்கலாங்க.
மருந்து, அதாவது உடல் நலத்தில் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, மருந்து எடுத்துக்கொள்ளக்கூடியவங்க எளிமையான உணவுகளை சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை கடைபிடிக்கலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. கார்த்திகை விரத நாளில் உணவில் உப்பு சேர்க்காமல் சாப்பிடுவது ரொம்பவே நல்லது. நாள் முழுவதும் கந்த சஷ்டி கவசம் இல்லைன்னா கந்த குரு கவசத்தை பாடி முருகப்பெருமானை வழிபட வேணுங்க. மாலை நேரத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செஞ்சு பின்னாடி உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. மேலுமே கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் யார் ஒருவர் இந்த முறையில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுறாங்களோ அவங்க வேண்டிய வரங்கள் அனைத்தையுமே முருகப்பெருமான் நிச்சயமாக நிறைவேற்றி தருவார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே கார்த்திகை விரதம் இருக்கக்கூடியவங்க முடிஞ்ச வரைக்கும் முருகப்பெருமானுடைய திருநாமங்களை உச்சரித்தபடியே இருக்க வேணுங்க. ஓம் சரவண பவா என்ற ஆறு எழுத்து மந்திரத்தை உச்சரித்தபடியோ இல்லைன்னா எழுதியபடியோ உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாங்க. அதுவும் முடியாதவங்க முருகா என்ற மந்திரத்தை மனதார சொல்லி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய அருளானது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. முருகா என்னும் நாமமே மிகப்பெரிய மந்திரம் என என்பது ஆன்றோருடைய வாக்காகவும் சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் வேல் வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. உங்களுடைய வீட்டில் வேல் இருந்துச்சுன்னா அந்த வேலுக்கு நீங்கள் அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யலாங்க. வேல் வழிபாடுக்கு அந்த வேலே துணையாக இருந்து அவர்களை காக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே வேலுக்குரிய மந்திரங்களை சொல்லி அர்ச்சனை செய்ய வேணுங்க. வேல் மாறல், வேல் வகுப்பு, வேல் விருத்தம் போன்றவற்றை படிக்க வேணுங்க. முருகனை நினைத்து விரதம் இருக்கக்கூடியவங்க திருப்புகழ் படிப்பது மிக சிறப்பான வழிபாடாகுங்க. எங்கெல்லாம் திருப்புகழ் பாடப்படுதோ அங்கெல்லாம் முருகப்பெருமான் வருவான் அப்படின்னு அருணகிரிநாதரே சொல்லியிருக்கிறாரு. என்ன பிரச்சனை தீர வேணும், என்ன வர வேண்டும் என்றாலும் கலியுக தெய்வம் என பக்தர்களால் அழைக்கக்கூடிய முருகப்பெருமானிடம் சென்று முறையிட்டோம்னா போதுங்க, கண்டிப்பாக முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பார் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே முருகப்பெருமானுக்குள் அனைத்து தெய்வங்களும் அடக்கம் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இதனால தான் முருகப்பெருமானை வழிபட்டாலே அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட பலனானது கிடைக்குங்க. நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஏற்ப முருகப்பெருமானே நம்பிக்கையுடன் எளிமையான முறையில் மனதார வழிபட்டோம்னா நம்முடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதை உடனடியாக முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பார் அப்படின்னும் சொல்லப்படுது. பண கஷ்டம், வேலையில் பிரச்சனை, வேலையில் நிரந்தரம் இல்லாத நிலைமை இருக்கக்கூடியவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் வேலுக்கு எலுமிச்சை அபிஷேகம் செஞ்சுட்டு வாங்க. அதுவும் கிருத்திகை நாளில் செய்வது ரொம்பவே விசேஷமானதாகுங்க. வீட்டில் சின்ன அளவிலான வேல் வாங்கி வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த வேலுக்கு நீங்கள் சுத்தமான தண்ணீரால் பால் விட்டு அபிஷேகம் செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு இரண்டு எலுமிச்சை பழங்களை பிழிந்து வேலுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபட வேணுங்க. அப்படி அபிஷேகம் செய்ய முடியாதவங்க இரண்டு எலுமிச்சை பழங்களை வாங்கி முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று முருகனுடைய காடலியில் வைத்துவிட்டு பதினோரு முறை அவருடைய சன்னதியை நம்ம சுற்றி வந்து வழிபாடு செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு அந்த எலுமிச்சை பழத்தை நம்ம தானமாக கொடுத்து விடுவது ரொம்பவே நல்லதுங்க.
பண கஷ்டம் எவ்வளவு பாடுபட்டு உழைத்தாலும் பணத்தை சம்பாதிக்க முடியல, பணத்தை சேமிக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் அசைவம் சாப்பிடாமல் விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு ஆறு நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. தினமும் முருகப்பெருமான் சன்னதியில் ஆறு நெய் விளக்குகள் ஏற்றிவிட்டு பதினோரு முறை முருகப்பெருமானுடைய சன்னதியை சுற்றி வந்து ஓம் சரவண பவாய நமக என்ற மந்திரத்தை எத்தனை முறை உங்களால் சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லி வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா பண கஷ்டமானது தீர்ந்து விடுங்க. வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.